வணக்கம் இன்னைக்கு நம்ம படையாண்ட மாவீரன் திரைப்படத்தை கண்டுகளித்து அன்பு தம்பி நிர்மலு சல்ராஜ் புரொடியூசர் முன்னே வாழ்த்து இந்த இளம் வயசுல உள்ள ஒரு துணிச்சல் மிக்க சமுதாயத்தில் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற துணி பயம் இல்லாமல் படம் எடுத்த அவருக்கு முன்னே நம்ம வாழ்த்துக்களை தெரிவிப்போம் படத்தில் கொண்டே போகலாம் தொடங்கிய முதல் முடியும் வரை முழு சீட்டுக்கே கொண்டு போய்விட்டார் கௌரமன் அவர்கள் அவருடைய சந்தனக்காடுக்கு அப்புறம் ஒரு மிகமான பிரமாண்டத்தை கொடுத்திருக்கிறார்கள் வாழ்ந்திருக்கிறாரு அவரே இயக்கியிருக்கிறார் சக கலைஞர்கள் அனைவருமே தங்களால் தன் உயிர் கொடுத்து நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லுவேன் ஏன்னா படத்துல பார்த்தா இப்படிலாம் நடிக்க முடியுமாங்கிற அளவுக்கு சின்ன குழந்தைய கூட அழகக்கூடிய காட்சிகள் இதெல்லாம் எவ்வளவு சாத்தியமா அவர் பண்ணியிருக்காரு அவருடைய உழைப்பு நல்லா தெரிகிறது நான் கூட நினைச்சேன் சரி படையாண்டவர்னு வருது இது ஒரு சமூகத்தை மட்டும் சார்ந்திருக்கும் போன்னு நினைச்சு பார்த்தா ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தை உரையிழைக்கக்கூடிய ஒரு படமாகவே கௌதம் அவர்கள் இயக்க படத்தின் பேர் மகாவீஷ்டர் படையாண்டவர் தான் குரு அவர்கள் வாழ்க்கையில் அந்த பகுதி மக்கள் இடத்துல ஜாதி தாண்டி எல்லாருடைய ஒற்றுமையில முதல் முக்கியமாக பட்டிலத்தரை சுமந்து இருக்கிறாங்க இந்த படத்துல இப்படி ஒரு சுகமா ஒரு சமூக படம் எடுத்து அதுல ஒரு சமூக ஒற்றுமையை வெளிப்படுத்தி இருக்கும் கௌதமான் அவர்களை வாழ்த்துல தொழி கூட நமக்கு அச்சமோ தயக்கமோ இருக்காது இந்த படத்துல ஒழிப்பது மிக பிரமாதம் கேமரா சண்டை பேச்சு மறுபடியும் ஒரு நாங்கள் கேப்டனே நினைவுபடுத்துற மாதிரி இந்த விஜயகாந்த் சார் மாதிரியே சில அந்த போலீஸ் ஸ்டேஷன் பைட் எல்லாம் இன்னும் கூட நல்லா இருந்திருக்கணும் இருக்குது எனக்கு அந்த அளவுக்கு வீரமிக்க ஒரு பைட்டை வெளிப்படுத்தி வசனம் ஒவ்வொரு இடத்துலயும் உங்களுக்கு வேணா நாடாடுறதுக்கு எங்க வேணாலும் இடம் எங்க மக்கள் சுரண்டி சாப்பிடுவதாங்கிற வசனங்கள் நம்ம போல மிக பிரமாண்டமா கதாசிரியர் கதை வசனத்துக்கு கொண்டு போயிருந்தாரு இசை சொல்ல வேண்டியது இல்ல நம்மள நடிப்பு ஒரு பறமா அந்த இசை நம்மள இன்னொரு புறம் சுமந்து கொண்டு போனிச்சு படத்துல ஆனா மிக பிரமாண்டமா ஒரு வரலாறு படத்தை எடுத்து சமூகத்துல எந்த ஒரு பிரச்சனை அனைத்து சமூகத்தையும் தமிழர்களையும் ஒருங்கிணைத்த கௌனி பாராட்ட கடமை அதுவும் தன் மகனை அவர் நடிக்க வைத்திருக்கின்றார் அது ஒரு சிறப்பு மிகுந்த அது வருவார் என்று நிச்சயமாக என்னால சொல்ல முடியாது ஏன்னா ஒரு ஆக்ரோஷமான ஃபைட் அந்த குழந்தையோட நம்ம பார்த்தோம் தவை கவிதமை கவிதம் சாருடைய பையன் நடிப்பு அவ்வளவு அம்சம் வந்தது நம்ம வில்லானாவே பார்த்து போன மனுஷன் சார் ஒரு குணசத்திர நடிகராக இதுல காட்டியிருக்கிறாங்க ஒவ்வொருத்தரையுமே செதுக்கி இருக்கிறாரு கதாபாத்திரத்துல காட்சி அமைப்பு உடனுக்கு உடனே போகுது ஒரு காட்சிக்கு அவர் டைம் எடுத்துக்கல அடுத்தடுத்து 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 என்ன என்ன என்னங்கிறது ஒரு போர் அடிக்கக்கூடிய ஒரு கட்டம் கூட நம்ம படத்தில் இருப்பது மிக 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 கழிவுனுடைய சாமர்த்தியத்தையும் அவர் அனுபவத்தையும் காட்டுகிறது வாழ்ந்திருக்கின்றார் அவர் மறுபடியும் சொல்வேன் எங்களுக்கு இன்னொரு விஜய் கேப்டன் அவர்களே நினைவுபடுத்த போல் அந்த ஒரு காட்சியில் வரும்போதெல்லாம் ஒரு மாவீரன் வாழ்ந்த உண்மை கதையை ஒரு திரைப்படத்துள்ள சுருக்க முடியாது தான் ஆனால் இருந்தாலும் அவர் முடிந்த அளவுக்கு நம்மளை எல்லாம் ஒரு பக்கம் ஏபாரதியா மகிழ்ச்சிப்படுத்தி ஆகணும் படத்தை இன்னொரு பக்கம் கதையும் சொல்லி ஆகணும் இன்னொரு பக்கம் சமூகத்தையும் அவர் ஆகணும் எந்த பிரச்சனையும் அல்ல கையாண்டு நேர்த்தியாக பண்ணிருக்கின்றார் வாழ்த்துக்கள் படக்குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்